இலங்கையின் அதிபர் தேர்தல் 2024 தற்போது வெளியாக ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் இந்திய நேரம் நள்ளிரவு 12 மணி நிலவரப்படி தபால் வாக்குகளின் எண்ணிக்கை தற்போது வெளியாக ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் ஜனாதிபதி வேட்பாளரான Anura Kumara Dissanayake 19,185 வாக்குகளை பெற்று 60.83% பெற்றுள்ளார். ranil wickremesinghe 6,641 வாக்குகளை பெற்று 21.06% பெற்றுள்ளார். சஜித் பிரேமதாசா 4,675 வாக்குகளை பெற்று 14.82% பெற்றுள்ளார். ஏற்கனவே இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் மும்முனை போட்டிதான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் Anura Kumara Dissanayake அதிகளவு வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பது தற்போது வெளியாகியுள்ள தரவுகளை வைத்து புலனாகிறது. இலங்கையின் அதிபர் தேர்தல் 2024 தற்போது வெளியாக ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் இந்திய நேரம் நள்ளிரவு 12 மணி நிலவரப்படி தபால் வாக்குகளின் எண்ணிக்கை தற்போது வெளியாக ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் ஜனாதிபதி வேட்பாளரான Anura Kumara Dissanayake 19,185 வாக்குகளை பெற்று 60.83% பெற்றுள்ளார். ranil wickremesinghe 6,641 வாக்குகளை பெற்று 21.06% பெற்றுள்ளார். சஜித் பிரேமதாசா 4,675 வாக்குகளை பெற்று 14.82% பெற்றுள்ளார். ஏற்கனவே இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் மும்முனை போட்டிதான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் Anura Kumara Dissanayake அதிகளவு வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பது தற்போது வெளியாகியுள்ள தரவுகளை வைத்து புலனாகிறது.